வாட்ஸ்அப்பில் 10 ரூபா நோட்டை அனுப்பி அந்த நம்பரை கொடுத்து 30 லட்சம் 25 லட்சம் ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு வாங்குற எவ்வளவு விஞ்ஞான முன்னேற்றம் இன்னைக்கு திமுகவோட ஊழல் என்ன முந்தானதான் வெளில வந்திருக்கு. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம், நீங்கள் நண்பர்கள்லாம் தொலைக்காட்சி ஊடகத்துலேருந்து வந்திருக்கீங்க, நேத்திக்கு இது பற்றி தொலைக்காட்சி விவாதங்கள் நடந்துதா? நடக்கலை. ஏன்? ஊடகங்களே அறிவாலய ஆர்வலராக மாறிட்டீங்களோன்னு. நான் அந்த அறிவாலய அடிமைங்கிறத நான் மாற்றிக்கிட்டேன், உங்களை காயப்படுத்தக்கூடாதுன்னு என்ன அப்படின்னு தோணுது. ஆகவே ஒரு இழிந்த ஆட்சி. அது மட்டும் இல்லை, நம்ம Tamilnadu டில் எப்பவுமே ஒரு பழக்கம், வெறுப்பு அரசியல் என்பது இந்த திராவிடியன் ஸ்டாக்குக்கு மூலதனம். அவங்க டிஎன்ஏ வெறுப்பு அரசியல். அவங்க என்ன பண்ணாங்க, நம்ம அந்த காலத்தில் நான் வந்து 64 3ஆம் கிளாஸ் படிக்கிறத அவங்களோட ஊர்வலம் கேட்டிருக்கேன். அத்தை மகள் தமிழ் இருக்க ஆசைக்கு ஓர் ஆங்கிலம் இருக்க. இந்த ஒழுக்கக்கேடர்கள் திராவிடியன் ஸ்டாக்கு, இந்த கட்டிக்க ஒண்ணு வச்சுக்க ஒண்ணுன்னு அவன் கோஷமே பாருங்க. அத்தை மகள் தமிழ் இருக்க ஆசைக்கு ஓர் ஆங்கிலம் இருக்க, ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி அதை நான் சொல்ல விரும்பல. ஹிந்தி எதுக்குன்னு கோஷம் போட்ட தீய சக்தி வெறுப்பு அரசியலின் ஊற்றுக்கண் தானே திமுக. சரி, தாமோ அன்பரசன் என்ன சொல்லியிருக்காரு? ஹிந்தி பேசுறவன்லாம் பன்னி குட்டி போடுற மாதிரியா வதபதான்னு பெத்து போடுறான் சொன்னாரா? சரி, அதை விட கேவலமா திமுகவோட மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர் என்ன சொன்னாரு? வட மாநில பெண்கள் 5 புருஷன் 10 புருஷன் கட்டிப்பாளுகன்னு. இது உண்மையா? பெண் குலத்தையே இழிவுபடுத்துற செயல் இல்லையா? ரோஷம் உள்ள முதல்வரா இருந்தா, நாகரிகமானவர்னா, நல்லவர்னா அன்னைக்கு துரைமுருகனை மினிஸ்ட்ரியை விட்டு வெளில தள்ளி இருக்கணும். தள்ளல. அப்ப இந்த செந்தில்குமாரா தர்மபுரில இருந்தார், தர்மத்துக்கு 5 வருஷம். இப்ப இல்ல, இப்ப இல்ல இல்ல. ஆமா, அந்த செந்தில்குமார் என்ன சொன்னாரு? BJP க்கு செல்வாக்கு இருக்கிற மாநிலங்கள் எல்லாம் கோமயம் குடிக்கிறவன், நாங்க அதை கோமூத்ரா ஸ்டேட்னு சொல்லுவோம் சொன்னாரா இல்லையா? தமிழ் மொழியை பத்தி யாரும் இழிவா பேசுறது இல்ல, தமிழ் மக்களை பற்றி யாரும் இழிவா பேசுறது இல்ல, தமிழகத்தை பத்தி இழிவா பேசுறது இல்ல. பின்ன இந்த இழிபிறவி திமுக திக மாத்திரம் ஏன் பேசுறீங்க? அதனால இவர்கள் தேச விரோதிகள், பிரிவினைவாதிகள், பொது வாழ்க்கையிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டிய தீய சக்திகள்.